வணக்கம் ஆன்மீக சொந்தங்களே, உலகத்தில் பல பண்டிகைகள் இருக்கின்றன. ஆனால் ஒரு இரவு மட்டும் முழு பிரபஞ்ச சக்தியும் ஒரே இடத்தில் திரண்டு மனிதனின் வாழ்க்கையை மாற்றும் சக்தி தரும் இரவு இருக்கிறது. அது தான் மகா சிவராத்திரி. சிவராத்திரி என்பது சாதாரண விரத நாள் அல்ல. இது ஒரு ஆன்மீக மாற்றத்தின் வாயில். இந்த இரவில் சிவபெருமான் அருளை பெற்றால் பல வருட கர்ம பாவங்களும் குறையும் என்று ஆகமங்கள் கூறுகின்றன. இன்று நாம் பார்க்கப் போவது சிவராத்திரியின் உண்மை வரலாறு. ஏன் இந்த இரவு மிகவும் சக்தி வாய்ந்தது? யாருக்கும் தெரியாத அற்புத ரகசியம். எப்படி விரதம் இருக்க வேண்டும்? எந்த நேரம் என்ன செய்ய வேண்டும்? இந்த இரவில் நடந்த அதிசய சம்பவங்கள். இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். ஏனெனில் கடைசியில் ஒரு முக்கிய ஆன்மீக ரகசியம் சொல்கிறேன். சிவராத்திரியின் வரலாறு. சிவபுராணம் கூறுவதாவது: ஒரு நாள் பிரம்மாவும் விஷ்ணுவும் யார் பெரியவர் என்று வாதம் செய்தனர். அப்போது ஒரு முடிவில்லா அக்னி ஸ்தம்பமாக சிவபெருமான் தோன்றினார். இந்த அக்னி தூணின் தொடக்கத்தையும் முடிவையும் கண்டுபிடிக்க முடிந்தால் தான் உங்களின் பெருமை நிரூபிக்கப்படும் என்று சத்தம் கேட்டது. விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து கீழே சென்றார். பிரம்மா அன்னம் வடிவில் மேலே பறந்தார். ஆனால் யாராலும் அந்த அக்னி ஸ்தம்பத்தின் தொடக்கம் முடிவு காண முடியவில்லை. அது தான் சிவபெருமானின் பரம ரூபம். அந்த இரவு தான் சிவராத்திரி என்று கூறப்படுகிறது. ஏன் இந்த இரவு சக்தி வாய்ந்தது? சிவராத்திரி இரவில் சந்திரன் நிலை மனித மனதை அமைதியாக்கும். உடலில் உள்ள 72,000 நாடிகள் சக்தி பெறும். மூளை அலைகள் ஆன்மீக நிலைக்கு செல்லும். இந்த இரவில் கண்விழித்து ஜபம் செய்தால் மன அழுத்தம் குறையும், கர்ம பாவங்கள் தணியும், வாழ்க்கையில் தடைகள் நீங்கும். ஓம் நமசிவாய என்ற மந்திரம் இந்த இரவில் 108 முறை சொல்லினாலும் அதன் பலன் பல மடங்கு ஆகும். சிவராத்திரி விரத முறைகள். காலையில் விரதம் தொடங்கவும். மாலை சுத்தமாக குளித்து சிவாலயத்திற்கு செல்லவும். பால், தேன், விபூதி, சந்தனம் அபிஷேகம் செய்யலாம். பில்வ இலை அர்ப்பணிக்க வேண்டும். முக்கியம், இந்த இரவில் தூங்கக்கூடாது. 4 காலங்களில் பூஜை செய்ய வேண்டும். முதலாம் காலம் மன சுத்தம், இரண்டாம் காலம் பாவ நிவர்த்தி, மூன்றாம் காலம் ஆன்மீக முன்னேற்றம், நான்காம் காலம் முக்தி அருள். யாருக்கும் தெரியாத ரகசியம். சிவராத்திரி இரவு 12 மணி முதல் 3 மணி வரை இருக்கும் நேரம் மகா நிசி காலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் தியானம் செய்தால் வாழ்க்கை நோக்கம் தெளியும். பிரார்த்தனை செய்தால் மறைந்த ஆசைகள் நிறைவேறும். முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். பல முனிவர்கள் இந்த இரவில் தபஸ் செய்து ஞானம் பெற்றதாக புராணங்கள் கூறுகின்றன. சிவராத்திரி அதிசய சம்பவம். ஒரு வேடன் காடு சென்றான். அவன் அறியாமல் ஒரு மரத்தில் இருந்து இலைகளை கீழே விட்டான். அது சிவலிங்கத்தின் மேல் விழுந்தது. அவன் இரவு முழுவதும் விழித்திருந்தான். அறியாமலே சிவராத்திரி விரதம் இருந்தான். அதன் பலனால் அவன் பாவங்கள் நீங்கி மோட்சம் பெற்றான். இது சிவராத்திரி அருளின் சக்தி. முடிவு. ஆன்மீக சொந்தங்களே, சிவராத்திரி என்பது ஒரு நாள் அல்ல. இது வாழ்க்கையை மாற்றும் ஒரு வாய்ப்பு. இந்த இரவில் மன்னியுங்கள், தவறுகளை ஒப்புக்கொள்ளுங்கள், நல்ல எண்ணங்களை உருவாக்குங்கள். சிவபெருமான் அருள் கிடைத்தால் வாழ்க்கையில் எந்த தடையும் நிலைக்காது. ஓம் நம சிவாய. இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்தால் ஒரு லைக் பண்ணி உங்கள் ஆதரவை காட்டுங்கள். மேலும் ஆன்மீக ரகசியங்களுக்கு தமிழ் முத்தாரம்மன் ஆன்மீகம் தகவல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்களின் வாழ்க்கையில் அமைதி, செல்வம், ஆனந்தம் பெருகட்டும். நன்றி, வணக்கம். அன்பான பார்வையாளர்கள், எனது வீடியோ பிடித்திருந்தால் சூப்பர் thanks பொத்தானை அழுத்தி உங்கள் ஆதரவை தெரிவியுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் எனக்கு புதிய வீடியோக்களை உருவாக்க உற்சாகம் தருகிறது. சூப்பர் thanks மூலம் எனக்கு ஆதரவு தருங்கள். உங்கள் ஆதரவு எனது அடுத்த வீடியோவுக்கான சக்தி. நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா கீழே உள்ள சூப்பர் thanks ஐ அழுத்துங்க. உங்க ஒவ்வொரு கிளிக்லும் எனக்கு பெரிய உற்சாகம்.